வணக்கம் நண்பர்களே, weight loss ஜேர்னிக்குள்ளே வந்து முப்பத்தி நாலாவது நாள். நேற்றுக்கு காலையில் எம்டி ஸ்டொமக்கில் வழக்கம் போல் கொஞ்சம் வெந்தயமும் வார்ம் வாட்டரும் போட்டு தண்ணி குடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் எல்லோரும் வீட்டில் இருக்கவுமே காஃபி டீ போடவும் எனக்கும் ஃபில்டர் காஃபி குடிக்கணும் போல் தோணுச்சு. முறுக்கு காஃபி தான் ஒரு டம்ளர் ஃபுல்லாக எடுத்துக்கிட்டேன். அப்புறம் வீட்டில் ஒரு மாம்பழம் நல்லா பழுத்திருந்துச்சு, அதுலேயும் கட் பண்ணி கொஞ்சம் மாம்பழம் சாப்பிட்டாச்சு. அதுக்கு பிறகு என்னென்னா இது கருப்பட்டி கரைசல் ஊற்றிட்டு இருக்கேன். நேற்றுக்கும் வீட்டில் கருப்பு கவுனி அரிசியில் கஞ்சி வச்சு அதில் தேங்காய் பால் கலந்து வச்சுருக்கேன். அதிலிருந்து ஒரு பெரிய கிளாஸ் ஃபுல்லாக எடுத்து அதையும் குடித்தாச்சு. எல்லாம் குடித்து முடித்தாச்சு. இது நல்லா ஹெவியாக இருக்கும். நேற்றுக்கு நான் வெயிட் லாஸ்க்காக செய்ய வேண்டிய எதையுமே ஒழுங்காகவே பண்ணலை. எல்லாமே வந்து அப்படி இப்படின்னு பயங்கரமாக சொதப்பிருச்சு. தண்ணியெல்லாம் என்னால் மூணு லிட்ரு குடிக்கவே இல்லை. ஒரு லிட்டராக ஒரு லிட்டராவது குடிச்சிருப்பேனா அப்படிங்கிறதே டவுட்டு தான். அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து மாதுளம்பழம் ஜூஸ் ஒரு கப்பு ஃபுல்லாக எடுத்து அதையும் குடித்து முடிச்சிட்டேன். வெளியில் கிளைமேட் ரொம்ப நல்லா இருக்கவுமே சடனாக பிளான் பண்ணி அப்படியே வெளியே கிளம்புனோம். முடி ரொம்ப வளர்ந்துருச்சின்னு சொல்லிட்டு நேற்று ஒரு ஒரு ஜான் போல் முடியையும் கட் பண்ணி விட்டாச்சு. சரி வெளியில் கிளம்புறோம், வீட்டில் எல்லாம் சமைச்சிட்டு இருந்தால் டைம் ஆகிடும்னு சொல்லிட்டு போகிற வழியிலேயே ஃபுட்டு வாங்கிக்கலாம்னு பிளான் பண்ணிவிட்டு ஃபுட்டு வந்து மத்தியானம் லஞ்சுக்கு வெளியில் தான் வாங்கினோம். வெளியில் வாங்கினாலே கொஞ்சம் ஹெவியாக தான் இருக்கும் இல்லையா. பிரியாணி தான் வாங்கியிருந்தோம். சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி எல்லாம் வாங்கியிருந்தோம். நல்லா ஹெவியாக உட்காந்து சாப்பிட்டாச்சு. இந்த மாதிரி வெளியில் போனாலே வெயிட் லாஸ்ங்கிறதே மறந்து போயிடுது. நல்லா கட்டு கட்டுன்னு கட்டிட்டேன். அப்புறம் போன இடத்துல ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் நல்லா நடந்துகிட்டே இருந்தோம். சரி டென் தௌசண்ட் அதிலே கவர் ஆயிரும் அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் ஃபைவ் தௌசண்ட் தான் கவர் ஆயிருந்தது. ரெண்டு மூணு மணி நேரம் சுற்றின சுற்றல கால்லாம் நல்லா வலி. ரிட்டன் வரும்போது நல்லா மழையும் பெஞ்சுது நாங்கள் போன ஏரியாவில். சுட சுட காஃபியும் போட்டு குடிச்சிட்டு காருக்குள்ளே இருந்து அப்படியே வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்தால் ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி வந்து நான் நடக்கவே இல்லை நேற்றுக்கு. அந்த ஃபைவ் தௌசண்டோட முடிஞ்சுது. சரி சாப்பிடவும் வேண்டாம்னு சொல்லி ஒரு சுக்கு மல்லி மட்டும் போட்டு குடிச்சிடலான்ட்டு தான் போட்டு குடித்தேன். குடிச்சிட்டு எல்லாருமே படுத்துட்டோம். வாக்கிங் பார்த்திங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் அங்கே க நடந்தது மட்டும்தான். திருப்பி வீட்டில் வந்து நடக்கிற அளவுக்குலாம் ஸ்ட்ரென்த் இல்லை. ரொம்ப டயர்டாக இருக்குன்னு சொல்லி படுத்துட்டோம். அதுக்கப்புறம் நைட்டு ஒரு எட்டு மணிக்கு போல் எழுந்திரிச்சி பசிக்குதுன்னு சொல்லி ரொம்ப சாப்பிட்டுட்டேன். இன்றைக்கி காலையிலே weight செக் பண்ணி போ பார்க்கும்போது தான் தெரிஞ்சது அறுபத்தி மூணு புள்ளி ஐநூற்றம்பது கிராம். இது நேற்றைய வெயிட்டை விட எட்நூறு கிராம் அதிகமாகிருக்கு. நான் அறுபத்தி மூணு கிராஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சிருந்தேன். இன்றைக்கி இயரோட கடைசி நாள் அறுபத்தி மூன்றரை கிலோ கிட்ட வந்துருச்சு. நாளைக்கு நியூ இயர் அன்னைக்கு குறையுதா இல்லையான்னு சொல்லி பார்க்கலாம். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.